பன்னெண்டா பதினொன்று.
ஒரே நிமிஷம் இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க.
பன்னெண்டு மணி.
ஒரு நிமிஷம் இருங்க,
அதுக்கப்புறம் திருப்பி
நீ வாட்டு செஞ்சிரு, நீ வாட்டு பண்ணிடு.
ஒரே நிமிஷம். கம் கரோதி வாச்சலம் புங்கம் லங்கயத்தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீ குரும் தீனதாரணம்.
ம், கொஞ்சம் ஓரளவு நேத்து முன்னா யாராவது எல்லாருக்கும்
ஸ்ரீமத் பாகவதம் பத்தாவது காண்டம் பேசப்படாது. ஸ்ரீமத் பாகவதம் பத்தாவது காண்டம் அத்தியாயம் எழுபத்தைந்து, துரியோதனன் அவமானம் அடைதல். கேள்வி பதில்கள் பார்க்கலாம். முதல் கேள்வி, பரீட்சித் மகாராஜரின் கேள்வியின் முக்கிய கருத்து யாது? யசோ ஜெயசுபத்ரா மாதாஜி.
மாதாஜி நான் சொல்லவா?
ஆ ஆ சொல்லுங்க.
பரீட்சித்து மகாராஜா கூறினார், பிராமணரே, உங்களிடமிருந்து நான் கேள்விப்பட்ட துரியோதனன் நீங்களாக கூடியிருந்த எல்லா அரசர்களும் முனிவர்களும் தேவர்களும் அஜாத சத்ருவினுடைய ராஜசூய யாகத்தை அற்புதமான உற்சவத்தை கண்டு சந்தோஷமடைந்தனர். பிரபுவே, இதன் காரணத்தை கூற வேண்டுகிறேன்.
இல்ல, நான் கேட்ட கேள்வி அதனுடைய கருத்து என்ன, எதுக்கு அதை கேட்டாரு பரீட்சித் மகாராஜர்? ஜெயசுபத்ரா மாதாஜி சொல்லுங்க, இந்த கேள்வியினுடைய முக்கிய கருத்து என்ன? இப்போ ஒரு கேள்வி கேட்கிறாருல்ல பரீட்சித் மகாராஜர், அந்த கேள்வியினுடைய முக்கியமான கருத்து என்ன?
எல்லாரும் சந்தோஷம் அடைஞ்சாங்க, துரியோதனன் மட்டும் ச- வருத்தப்படுறாரு.
அதுக்கான காரணம் என்ன?
ஆமா. ஆனா, சொ- சொல்லு நிறைய சொல்லும்.
அதுக்கான காரணம் என்ன? உ- இப்ப உலகமே ச-
ராஜ்யத்துல
துரியோதனோட பொறாமை.
ஆ, இல்ல அததான் துரியோதனன் ஏன் மகிழ்ச்சி அடையவில்லை அப்படின்றதுதான் கேள்வி.
பொ-
அதுக்குதான்.
பொறாமைங்க மாதாஜி.
ஆஹா, பொறாமைன்னு நீங்க பதில் சொல்லாதீங்க. அந்த கேள்வியில எது கருத்து? பொறாமைன்றது அப்ப அப்புறமா து சுகதேவ கோஸ்வாமி சொல்ல போறாரு. பரீட்சித் இந்த கேள்வி கேட்டதுக்கு காரணமே எல்லாரும் சந்தோஷமா இருந்தப்ப மட்டும் துரியோதனன் மட்டும் ஏன் சந்தோஷம் அடையல, அதான் கேள்வி. அதை தான் கேட்டேன். ரெண்டாவது
யுதிஷ்டருக்கு யுதிஷ்டருக்கு எல்லாம் நடக்குது, தனக்கு எல்லாம் நடக்கலையே அப்படின்னு வருத்தம்.
ஆ அது அப்புறமா சொல்லுவார். இப்ப பரீட்சித் மகாராஜர் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க, இவர் மட்டும் ஏன் சந்தோஷமா இல்ல அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
அடுத்த கேள்வி, யுதிஷ்டரின் உறவினர்கள் ராஜசூய யக்ஞ யாகத்தில் என்ன செய்தனர்?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
சொந்தக்காரங்க. ஆ சொல்லுங்க யசோதா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
வெவ்வேறு கடமைகளை ஏற்கும்படி யுதிஷ்டிர மகாராஜன் தன் உறவினர்களை கட்டாயப்படுத்தவில்லை. அவர்களிடம் உள்ள அன்பினால் அடக்காம் அட அக்கடமைகளை செய்ய அவர்களே முன்வந்தனர். ஹரே கிருஷ்ண.
எங்க ஒரு நல்ல உறவினர்கள்னா நம்ம சொல்லவே தேவையில்லை, அவங்களே வந்து அவங்களே தன்னிச்சையா வந்து தாமாக வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டுன்னு செய்வாங்க. அதான் வந்து உறவினர்கள். யுதிஷ்ட மகாராஜருடைய உறவினர்கள் அப்படிதான் இருந்தாங்க. நம்ம பக்தர்களா இருக்கக்கூடிய நாம கூட அப்படிதான் இருக்கணும். எங்கன்னா போனோம்னா அப்படியே உட்காந்துக்க வேண்டியதுதான். கா சேர்ல உட்காந்து கால் மேல கால் போட்டுக்கிறது இல்லை. அங்க போய் முக்கியமா எல்லா வேலையும் செய்யணும். எவ்வளவு முடிந்தோ, ரொம்ப வேலை இல்லைன்னாலும் ஒரு கை கொடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மூன்றாவது கேள்வி, சகதேவன், நகுலன் மற்றும் கிருஷ்ணர் என்ன சேவை செய்தனர்?
சகாதேவன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
சகாதேவன் வரும் விருந்தாளிகளை மரியாதையுடன் வரவேற்றார்.
ம்
நகுலன் வேண்டிய பொருட்களை சேகரித்தார்.
கிருஷ்ண கிருஷ்ணர் அவருடைய பாதங்களை கழுவினார் மாதாஜி. சாரி மாதாஜி, நான் கதைக்கெல்லாம் போயிட்டது, சாரி.
ஆ ஆ நோ ப்ராப்ளம். அதாவது
சகதேவனோட விருந்தாளி வந்து மரியாதையோடு வரவேற்றார். சகதேவன் வந்த விருந்தாளி எல்லாம் அஹ் இதோட நல்ல மரியாதையோட வரவேற்றான்.
ம் ம் கிருஷ்ணர் என்ன பண்ணாரு?
கிருஷ்ணர் அவள் பாதத்தெல்லாம் ஆஹ் அலம்பி அவர் வந்து புரோஷனம் பண்ணினார்.
அவர் பாதங்களை கழுவினார் மாதாஜி.
யார் வந்தாலும் எல்லாரோட பாதத்தையும் தொட்டு நமஸ்காரம் பண்ணி அது என்ன செய்ய வேண்டுமோ கடவுளே பண்ணார்.
பாருங்க, கடவுள் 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 அப்ப பாருங்க, முழுமுதற் கடவுளே இதை பண்றாருன்னா நாம எவ்வளோ விஷயங்களுக்கு அப்படி சில பேர் வணங்கா முடியும்.
உம் ஹரே கிருஷ்ணா. உம் உம்
குருதேவர் வந்தா கூட வணங்க மாட்டாங்க, கிருஷ்ணருக்கும் வணங்க மாட்டாங்க, வணங்கா முடியா இருக்கிறாங்க. ஆனால் முழுமுதற் கடவுளே முன்மாதிரியாக எல்லாருக்கும் காட்டுறாரு, இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
உம் கரெக்ட்.
அடுத்து நான்காவது கேள்வி, அபவிருத்த ஸ்நானம் என்றால் என்ன? ஏற்கனவே கேட்டதுதான், பதில் சொல்லாத.
யாகமெல்லாம் யாகமெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு போய் க- குளிக்கிறது மாதிரி யமுனை நதியில போய் குளிக்கிறாங்க எல்லாம்.
ம்,
மிருதங்கம், சங்கு, பேரிகை, முரசு மற்றும் தோமுகம் போன்ற பல வாத்திய கருவிகள் உபயோகிக்கிறது.
இல்ல, அடுத்த கேள்வி மாதாஜி.
ம். ஐந்தாவது கேள்வி, யுதிஷ்ட மகாராஜரை யாரெல்லாம் பின்தொடர்ந்து ஊர்வலமாக சென்றனர்? பதில் சொல்லாதவங்க தான் இனி சொல்லணும். யுதிஷ்ட மகாராஜரை பின்தொடர்ந்து சென்றவர்கள் யார்? வனஜா மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாதவர்கள், சிருஞ்சயர்கள், காம்போஜர்கள், கௌரவர்கள், கேகயர்கள் மற்றும் கோசலர்கள்.
Very good, very good.
Hare Krishna.
ஆறாவது கேள்வி, திருவிழாவில் பூசிக்கொண்ட திரவ பொருட்களில் என்ன கலக்கப்பட்டிருந்தது?
ஆண்கள் ஏராளமான தைலங் தைலங் தைலம், தயிர், பன்னீர், மஞ்சள், குங்குமம் ஆகியவற்றை தாசிகளின் மேல் தடவினார். தாசிகளும் விளையாட்டாக
இல்ல இல்ல இல்ல, அந்த திரவ பொருட்கள்ல என்ன இருந்தது?
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
தயிர் தயிர் தைலம், பன்னீர், மஞ்சள், குங்குமம்.
மஞ்சளும் குங்குமம் சாயமும்.
ஹரே.
மஞ்சள் குங்குமம். ஆஹ் மஞ்சள் குங்குமம். மோகினி ரூபா, அடுத்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மைத்துனர்கள் மற்றும் நண்பர்கள் என்று என்று யாரெல்லாம் குறிப்பிடப்படுகிறார்கள்? மோகினி ரூபா பதில் சொல்லுங்க. யார் மைத்துன்?
சுதன் சுதன், சாரணன் போன்ற அவரது சகோதரர்கள் குறிப்பிடப்படுகின்றனர்.
ம் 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 அவங்க யாரு?
நண்பர்கள் பீமன் மற்றும் அர்ஜுனன் போன்றவர்கள் அவர்.
ஆ இப்ப மைத்துனர்கள் அப்படின்னா கிருஷ்ணர், கதன்.
அர்ஜுனனும்.
கதன்றது கிருஷ்ணருடைய அண்ணனா தம்பியா? கதன் யாரு? படிச்சோமே. கதன் என்பது யாரு?
கதக் ராஜா மாதாஜி. கதக்.
கதாகிரஜன்னு சொல்றோம்ல, கிருஷ்ணருடைய
ம் கதக் ராஜா. ம். தம்பி தம்பி வரும் மாதாஜி.
தம்பி கஜா கதாகிரஜ கிருஷ்ணரை சொல்றோம்ல. ஆஹ் கதன், கதனுடைய அண்ணனே அப்படின்னு சொல்றோம், கதாகிரஜ.
ம்.
சாரணன், இந்த மூணு பேரும் வந்து மைத்துனர்கள். பீமனும் அர்ஜுனனும் வந்து நண்பர்கள். நன்றி. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, களிப்பூட்டும் இந்த நிகழ்வில் யார் காமவசப்படுகின்றனர்?
ஆண்களுக்கு பெண்களுக்கு இடையான தங்கை நடத்தையூட்டும் கலியூட்டு கலியூட்டுவதாகும். ஆனால் பௌதீக கரை படைந்தவர்கள் காமவசப்படுகின்றனர். இது சில பிறப்பாக
யாருக்கு வந்து மனசுல பௌதிகம் இருக்குதோ அவங்கதான் காம வசப்படுறாங்க.
ஹரே ஹரே.
ஏன்னா இது புனிதமான நிகழ்வு. இதுல யாருக்கு வந்து மனசுல காமம் இருக்கோ அவங்க வந்து அஹ், யாருக்கு மனசுல க பௌதிக கரை இருக்கோ அவங்க காமவசப்படுகிறார்கள். ஒன்பதாவது கேள்வி, ராஜசூய யாகத்தின் கடைசி கிரியைகள் யாவை?
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
பணிவான வணக்கங்கள் மாதாஜி.
ஆ
புரோகிதர்கள் அரசரை பதனி சம்யாஜம் மற்றும் அபவிருத்தியவ அபவிருத்வயம் என்ற கடைசியான கிரியைகளை நிறைவேற்றச் செய்தனர்.
அவசியம். Very good. இந்த ரெண்டு ரெண்டு கிரியைகள் தான் கடைசி கிரியைகள்.
பிறகு அவர்கள் அவரையும்
பத்னி சம்யாஜம்
சம்யாஜம்.
ஆ மற்றும் அபவிரு அபபிருத்தியம் அப்படின்ற ரெண்டு விஷயம் தான் வந்து கடைசி கிரியை. பத்தாவது கேள்வி, இந்த இடத்தில் நீராடுவதன் சிறப்பு யாது?
சரி.
பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்க. இந்த இடத்தில் நீராடுவதின் சிறப்பு யாது?
எல்லா பாவ விளை விளைவுகள் பாவ விளைவுகளிலிருந்து விடுபட முடியுமோ அந்த இடத்திற்கு வெவ்வேறு வாச வர்ணாசிரம பிரிவுகளைச் சேர்ந்த எல்லா பிரஜைகளும் நீராடினார். ஹரே கிருஷ்ணன்.
மகா பாவி கூட அந்த இடத்துல குளிச்சா பாவங்கள் போயிடுமா? மகா பாவி கூட தன்னுடைய எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுபட முடியும்ன்றதுதான் அந்த இடத்துல குளிக்கிறதுனுடைய அஹ், சிறப்பு.
ஹரே கிருஷ்ணன்.
பதினோராவது கேள்வி, யுதிஷ்ட மகாராஜரின் பாராட்டத்தக்க செயல் யாது?
பகவான் நாராயணிடம் தன் வாழ்வை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்ட யுதிஷ்டிர மகாராஜன் தன் உறவினர்களையும் நெருங்கிய குடும்ப அங்க குடும்ப அங்கத்தினர்களையும் மற்ற அரசர்களையும் நண்பர்களையும் நலம் விரும்பிகளையும் வந்திருந்த மற்றவர்களையும் பல வழிகளில் தொடர்ந்து கௌரவித்தார். ஹரே கிருஷ்ணன்.
எல்லாமே கொடுத்தாரு. ஆடை ஆபரணங்கள் எல்லாமே கொடுத்து கௌரவிக்கிறார். அது ரொம்ப பாராட்டத்தக்க விஷயம். நன்றி. பன்னிரெண்டாவது கேள்வி, ராஜசூய யாகத்தின் தனி சிறப்பு யாது?
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவகரும் ராஜஸ்தான்.
நீங்களே நீங்களே யசோதா மாதாஜி நீங்களே தொடர்ந்து அப்படியே பதில் சொல்றீங்க.
ஹரே கிருஷ்ணன்.
இருங்க, யாரோ வ- வருவாங்க.
சரிங்க மாதாஜி.
சுந்தரி மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆ சொல்லுங்க.
மாதாஜி, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கேசவரும் ராஜ ரிஷியுமான யுதிஷ்டரையும் அற்புதமான அந்த ராஜசூய யாகத்தை கொண்டாடிய அவர்கள் சாதாரண ஒரு மணி மனிதன் அமுதத்தை பருகிய பூர்ண திருப்தி கிடைக்காதது போல அது திகட்ட திகட்டவே இல்லை.
ம். ம். ஆ. இதனுடைய சிறப்பே வந்து திகட்டவே இல்லையாம். சில நேரங்கள்ல நம்ம எல்லாம் விழா எல்லாம் கொண்டாட்டி போர் அடிச்சிடும். இவங்களுக்கு அது திகட்டவே இல்லை, அப்படியே ஓடுது, சந்தோஷமாவே ஓடுது பாருங்க. அதான் முக்கியம். அதான் ராஜசூய யாகத்தின் தனி சிறப்பு, திகட்டாம ஓடுது. நம்ம கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் ஃபெஸ்டிவல் ஃபெஸ்டிவல்னா போர் அடிச்சிடும் நமக்கு. த- நம்ம வந்து இது சோர்வடைவோம். சோர்வே அடையல, திகட்டவே இல்லை. அதான் முக்கியம்.
பதிமூன்றாவது கேள்வி. ஏன்னா இதெல்லாம் எதுக்கு படிக்கிறோம் அப்படின்னா, இந்த மாதிரிதான் கிருஷ்ணரோட நம்ம எதிர்காலத்துல இருக்க போறோம். எல்லாம் பக்தி நல்லா பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஆன்மீக உலகத்துல போய் திகட்டாத ஒரு வாழ்க்கைக்கு போக போறோம். இப்ப இங்க சில விஷயங்கள்லாம் திகட்டிடுது நமக்கு, ஏன்னா முடியல, நம்ம சோர்வடைஞ்சிடுறோம், நம்முடைய உடல் ஒத்துழைக்காது, புத்தி ஒத்து ஒத்துழைக்காது, மனம் ஒத்துழைக்காது, சூழ்நிலைகள் ஒத்துழைக்காது. ஆனா அங்க திகட்டவே திகட்டாது. ஏன்னா எல்லாமே ஆனந்தமா இருக்க போகுது. அதனுடைய சும்மா ட்ரையல் தானே, என்ன சொல்றது, நம்ம அந்த முன்னாடி ஓட்டி காட்டுவாங்களே அது ட்ரைலர் ட்ரெய்லர் தான் நம்ம இப்ப இங்க பாத்துட்டு இருக்கிறோம். இப்படிதான் இருக்க போகுது நமக்கு ஆன்மீக வாழ்க்கை கோலோக விருந்தாவனத்துல அப்படின்றத இங்க கொஞ்சம் கொஞ்சம் பாக்குறோம். ஜட உலகில் ஆசையை நிறைவேற்ற எது முக்கியம்? இது நமக்கு ரொம்ப முக்கியமான கேள்வி.
ஸ்ரீகிருஷ்ணர் ஸ்ரீகிருஷ்ணர் பக்தி கொண்ட போதும் மாதாஜி, ஆசை நிறைவேறும்.
கிருஷ்ண பக்தி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பௌதிக ஆசை இருந்தாலும் நிறைவேறும், நிறைவேறாம போகாது. அதனால ஆனா அது நம்முடைய குறிக்கோள் கிடையாது. அதை கேட்டு நம்ம பக்தியை நம்ம வீணாக்கவும் வேண்டாம். பதினாலாவது கேள்வி, துரியோதனன் எதை கண்டு பொறாமைப்பட்டான்? பதில் சொல்லாதவங்க யாராவது வாங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
இருங்க இருங்க, நீங்களே திரும்பி திரும்பி வராதீங்க. வசந்தி மகாலிங்கம் சொல்லுங்க மாதாஜி, துரியோதனனுக்கு எதை பார்த்து பொறாம வந்தது? இதெல்லாம் பதில் நீங்க பா ஆஹ்
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி.
சோபவதி ரேவதி சொல்லுங்க.
யுதிஷ்டிரரின் அரண்மனையில் உள்ள ஐஸ்வர்யத்தையும் ராஜசூய யாகத்தின் மகத்துவத்தையும் கண்டு மிகவும் பொறாமை கொண்டான்.
Very good, very good. துரியோதனனின் பொறாமை எதில் மிக அதிகமாக இருந்தது? பதில் சொல்லாதவங்க. துரியோதனனுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல ரொம்ப பொறாம இருந்தது, அது நிச்சயமா உண்மைதான். அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷத்தை பாண்டவர்கள் வச்சிருந்தாங்க.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ம் திரௌபதி
திரௌபதி திரௌபதியின் அழகை கண்டு அவன் பொறாமையும் காம இச்சையும் கொண்டான்.
ஏன்னா அவ்வளவு உலக பேரழகி. கண்டிப்பா திரௌபதியை வச்சிருந்த திரௌபதியை அடைய விரும்பாத மன்னர்களே இல்லையா. அக்னியில தோன்ற நாள் அவ்வளவு வசீகரமும் அழகும் உடையவள். அதுல இவனுக்கு துரியோதனனுக்கு கொஞ்சம் வெறி, பொறாமை வந்து வெறியாகவும் காமமாகவும் கோபமாகவும் வெளிப்பட்டது. பதினாறாவது கேள்வி, ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் விசேஷ கண் போன்றவர் என்று வர்ணிக்கப்படுகிறார்? விசேஷ கண் போன்றவர். பதில் சொல்லாதவங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஆஹ் உஷா நந்தினி மாதாஜி சொல்லுங்க.
ஒரு சமயம் தர்மபுத்திரரான யுதிஷ்டர் மகாராஜன் மயதானவனால் மய மயதானவனால் மய அமைக்கப்பட்ட சபா மண்டபத்தில் இந்திரனை போல் தங்க சிம்மாசனத்தில் வீற்றிருந்தார்.
ம்ஹும்.
அவரது ஏவ ஏவலாளிகளும் உறவினர்களும் விசேஷ கண் போன்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் கூட அவர் அவருடன் இருந்தனர். பிரம்மாவின் ஐஸ்வர்யங்களை வெளிப்படுத்திய யுதிஷ்டிர மகாராஜன்
அதான் அதான் அந்த மாதிரி ஏன் வர்ணிக்கப்படுறாரு? விசேஷ கண் எதுக்காக வர்ணிக்கப்படுறார்?
நன்மை அளிப்பதையும் நன்மை அளிக்காத
மாதாஜி நான் சொல்லட்டுங்களா?
நன்மை நன்மை அளிப்பதையும் நன்மை அளிக்காததையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அரசருக்கு எடுத்து கூறியதால் அவர் யுதிஷ்டிரின் விசேஷ கண்ணாக இங்கு விவரிக்கப்படுகிறார் என்று சில
நன்மை அளிப்பதையும் நன்மை அளிக்காததையும்.
படுகிறார். ஆஹ்
ஸ்ரீதர சுவாமி விளக்குகிறார்.
விளக்குகிறார். ஏன்னா நல்லது எது கெட்டது எதுன்னு யாருன்னா சொல்லணும், அவங்கதான் ரொம்ப முக்கியம். அது கிருஷ்ணர் பண்ணார். யுதிஷ்ட மகாராஜருக்கு ஆலோசகரா இருந்தார். இது நல்லது இது செய், இது கெட்டது இது செய்யாத. அதனால அவர் விசேஷ கண். பதினேழாவது கேள்வி, துரியோதனன் ஏன் காவலாளர்களை அதட்டினான்?
ஹரகிருஷ்ண மாதாஜி. துரியோதனன் எப்பொழுதும் பொறாமையும் கோபமும் உள்ள மனநிலை இருந்ததால் சிறு விஷயத்திற்கு கூட அவன் கோபம் கொண்டு வாயிற்காவலர்களை அதட்டினான்.
பொதுவா அவனுக்கு வந்து இப்ப ரொம்ப பொறாமை மேலிடுது. அப்ப வந்து யாரை வந்து அதட்ட முடியும்? வேலைக்காரங்களை தான் அதட்ட முடியும். யுதிஷ்ட மன்னரை போய் அதட்ட முடியுமா? இல்ல திரௌபதியை அதட்ட முடியுமா? இங்கே விருந்து அவங்க வீட்டு விருந்தினரா வந்துட்டு அவங்கள ஏன் ஒன்னும் ப ஜெயிக்க முடியாது. வேலைக்காரங்க தான் இழிச்ச வாய்ங்க, அவங்கள தான் பண்ண முடியும். அதனால அவர்களை அதட்டி கொண்டு திரிந்தான். பதினெட்டாவது கேள்வி, துரியோதனன் நீரில் விழுந்த போது என்ன நடந்தது? இது ரொம்ப முக்கியம், அதனால தான் கேட்டேன். பதில் சொல்லாதவங்க தான் வரணும். ஏற்கனவே பதில் சொன்னவங்க சொல்லாதீங்க. பதிலே சொல்லாதவங்க. இது இப்போ இதெல்லாம் கதை தானே. அப்படியே நீங்க போன வாரம் கிளாஸ் கேட்டிருந்தா இந்த வாரம் பதில் சொல்லலாம்.
ஹரகிருஷ்ண மாதாஜி.
இல்ல வசந்தி நீங்க சொல்லிட்டீங்க, வசந்தி நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
துரியோதனன் பார்த்து
பதில் சொல்லாதவங்க யார்?
ஒண்ணுதான் மாதாஜி சொன்னேன்.
இருங்க இருங்க, வேற யாருக்குன்னா வாய்ப்பு கொடுக்கலாம். போன வாரம் கிளாஸ் அட்டன் பண்ணியிருந்தாலே அப்படியே சொல்லலாம். ஒண்ணும் இல்லை, கதை தானே. விழுந்த பிறகு என்ன ஆச்சு?
மாதாஜி நான் சொல்லட்டுங்களா? ஹரே கிருஷ்ணா.
வனஜா சொல்லுங்க.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவனை பார்த்து பீமன் சிரித்தார். பெண்களும் அரசர்களும் மற்றவர்களும் கூட சிரித்தனர். யுதிஷ்டிர மகாராஜன் அவர்களை தடுக்க முயன்றார். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணர் அச்செயலுக்கு சம்மதம் தெரிவித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. இதுதான், இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வு மாதிரி இருக்கு. ஆனா கிருஷ்ணர் இது உள்ள பெரிய விஷயத்தை உள்ள வச்சிருக்கிறார். இதுதான் அவனுடைய மனசுல தீயா எரிய போகுது. அவமானப்படுறது இப்ப இந்த துரியோதனன் அவமானப்படுறதுன்றதே ஒரு அத்தியாயம். இதுதான் மகாபாரத போரையே ஏற்படுத்த போகின்ற நிகழ்வு. அதனாலதான் இந்த கேள்வி கேட்டேன். அங்க அவன் விழுந்ததை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுல அவனுக்கு வந்து கோபம் பயங்கரமா ஏறுது. சில சினிமாக்கள்லயோ சில விஷயங்கள்ல வந்து திரௌபதி மட்டும் சிரிச்சா மாதிரி காட்டுவாங்க. அது உண்மை இல்லை. பாகவதம் தான் நமக்கு ஆதாரம். பாகவதத்துல பாத்தீங்கன்னா திரௌபதி மட்டும் சிரிச்சானே இல்லை, பீமன் சிரிச்சிருக்கான், பீமனோடு சேர்ந்து சில பெண்கள் சிரிச்சிருக்காங்க. அதுதான் ஒட்டுமொத்தமா சிரிச்சிருக்கிறாங்களே தவிர திரௌபதி மட்டும் சிரிச்சான்ட்டு இல்லை. ஆனா சில சில இடங்கள்ல வந்து டிராமாக்கள்ல பாத்தீங்கன்னா திரௌபதி மட்டும் விழுந்து விழுந்து சிரிப்பா. அதுல இன்னும் அவ அவனுக்கு கோவம் வந்து திரௌபதியை அவமானப்படுத்துறான் அப்படின்ற மாதிரி காரணம் காட்டுறாங்க. அது கிடையாது. கிருஷ்ணர் வந்து இதுக்கு வந்து யுதிஷ்டர் அதை தடுக்க நிறுத்துறாரு. இப்படி சிரிக்க கூடாது, வந்த விருந்தாளிங்களை பார்த்து சிரிக்க கூடாதுன்றதுல ரொம்ப முயற்சி செஞ்சு எல்லாரையும் இப்படி கண்ண கண்ண காட்டுறாரு, யாரும் அடங்கல. கிருஷ்ணர் அல்ல சிரிங்க ஹ ஹ அப்படின்ட்டார், அவ்வளவுதான். அது இன்னும் அந்த விஷயம் வந்து இன்னும் எரிய ஆரம்பிச்சிடுச்சு. பத்தொன்பதாவது கேள்வி, கடைசி கேள்வி.
மாதாஜி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா.
துரியோதனன் இருங்க, பதில் நீங்க சொல்லிட்டீங்கல்ல ராதா விரஜப்பிரியா.
மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி, நான் சொல்லவே இல்லை மாதாஜி.
அதான் சந்திரா, இருங்க, சந்திரா தேவி தான், சந்திராதேவி மாதாஜி.
சரி, சொல்லட்டும் மாதாஜி, சொல்லட்டும் மாதாஜி.
துரியோதனன் வெளியேறிய போது ஸ்ரீ கிருஷ்ணர் என்ன செய்தார்?
துரியோதனன் வெட்கி தலை குனிந்தவனாய் கோபத்த கோபத்தால் ஜொலித்துக் கொண்டு மௌனமாக வெளியேறி அஸ்தினாபுரம் சென்றான். அப்பொழுது அங்கிருந்த சாது ஆ ஆ என்று உரக்க கூறினர். யுதிஷ்டர் சிறிது மன வருத்தம் அடைந்தார். ஆனால் எவருடைய
இல்ல, நான் கேட்டேன் கிருஷ்ணர் என்ன செஞ்சார்? கிருஷ்ணர் என்ன பண்ணார்?
மாயில் மாயில் பூத்துறார் மாதாஜி.
சொல்றேன் கிருஷ்ணர் அச்சம்பவத்திற்கு எதிராகவோ அல்லது சாதகமாகவோ ஒரு எதுவும் கூறவில்லை.
மௌனமா
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் விருப்பத்தினால் துரியோதனன் மாயையில் புகுத்தப்பட்டான் என்று தெரிகிறது. குருவம்சத்தின் இரு பிரிவினருக்கு இடையிலான விரோதத்திற்கிடையே துவக்கமாக அமைந்தது. உலக பாரத்தை குறைப்பதெனும் கிருஷ்ணரின் திட்டத்தில் இதுவும் ஒரு பகுதி போல் காணப்பட்டது. ஹரே கிருஷ்ண மகாராஜ்.
கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, அவரு அந்த துரியோதனனுக்கு சாதகமாவும் பேசல பாதகமாவும் பேசல, டே நடுத்தரமா நின்னார். அதுல ஏதோ ஒரு விஷயம் பெரிய விஷயம் இருக்குன்ற மாதிரி பேசாம இருந்தார். அவரு ஐயோ அவன் போறானேன்னு துடிக்கல, போட்டான் அப்படின்னு சொல்லல, ரெண்டுமே செய்யல, பேசாம இருந்தார், நடுநிலையில இருந்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். சரியா? இப்ப இந்த பாடத்துல யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா?
ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பதினாறாவது ஸ்லோகத்துல படிச்சோம்ல, கதன் சாரணன்னு, அது வந்து இங்கு குறிப்பிடப்பட்ட மைத்துனர்கள் பகவான் ஸ்ரீகிருஷ்ணரும் கதன் சாரணன் சொல்லி தம்பி தான் மாதாஜி.
ம் ம்
மைத்துனர் எப்படி வரு மேல அது என்ன அர்த்தம் மைத்துனர் கொடுக்கறது?
மைத்துனர்ன்றது யாருக்கு? மைத்துனர்கள்
இங்கு குறிப்பிடப்பட்ட மைத்துனர்கள்
இந்த மைத்துனர்கள் வந்து யாருக்கு மைத்துனர்கள்? ஆஹ் பாண்டவர்களுக்கு இல்ல.
அது அந்த- இந்த இங்கு குறிப்பிடப்பட்ட மைத்துனர்கள் பாண்டவன் குறி- அர்த்தம் பண்ணிக்கிறதா?
ஆனா நண்பர்கள்னு வச்சோம்னா இங்க இடி வாங்குது இல்லையா?
ஆஹ் அது புரியுது சொல்றது.
அவர்கள் சகோதரர்கள்னு வரணும் இல்லையா?
ஆஹ் கதன் சாரன் போன்ற சகோதரன் இங்க கொடுத்துட்டாங்க ரெண்டாவது லைன்ல.
இல்லம்மா, கிருஷ்ணர், கதன், சாரணன் மூணு பேரும் மைத்துனர்கள். யாருக்கு? பாண்டவர்களுக்கு. அது சரியாயிடுச்சு.
ம். ஓ.
நண்பர்கள் அஹ், பீமன், அர்ஜுனன் கிருஷ்ணருக்கு நண்பர்கள்.
ம்.
நண்பர்கள் மாதிரி. ஒன்று விட்ட அத்தை மகன்கள், மாமன் மகன்கள்னாலும் நண்பர்கள் மாதிரி. கிருஷ்ணருக்கு இவர்கள் நண்பர்கள். இவங்க வந்து கிருஷ்ணருக்கு அஹ், பாண்டவர்களுக்கு மைத்துனர்கள். மச்சான் தானே சொல்லுவாங்க.
ம்.
அத்தை மகன், மாமன் மகன், மைத் மைத்துனன்னு சொல்லணும். அதுக்காக மைத்துனன் அப்படின்னா இதுங்க கிருஷ்ணர், கதன், சாரணர் அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். இது பாண்டவரன் குறிச்சுக்கணும்.
ஆனா இங்க நண்பர்கள்னு வரக்கூடாது.
பாண்டவரன். ம்.
அதுல ஏதோ டிரான்ஸ்லேஷன்ல எதனா பிரச்சனை இருக்கலாம்.
ம். ஓகே மாதாஜி.
ஹரி
மாதாஜி, கதன் வந்து தம்பி என்றா சாரணன் யாரு?
அவரும் தம்பியா இருக்கும்.
அவரும் தம்பியா?
ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நீங்க பாருங்க, இல்ல ஒண்ணு விட்ட தம்பி யாருன்னா இருக்கும்.
ம்.
ம்ஹும்.
அஹ் கிருஷ்ண பலராமருக்கு அப்புறம் வந்து தேவகி வசுதேவருக்கு இவங்க பிறக்குறாங்க, சுபத்ரா வர்றாங்க.
சுபத்ரா. Yeah.
கதன் வந்து அவ- ந- வசுதேவருடைய இன்னொரு மனைவியின் மகன்.
சித்தி பசங்க இருப்பாங்க. ம்.
அந்த மாதிரி இன்னொரு மகன் மனைவியின் மகனாக இருக்கலாம் சாரணன்.
ம்ஹும். ம்ஹும். Yeah.
நிறைய மனைவிகள் இருந்தாங்கல்ல, அதுல அப்புறமா பிறந்திருந்த குழந்தைகளாக இருக்கலாம்.
உங்களுக்கு இருப்பாங்க.
ம்ஹும்.
கதன்றது தம்பின்றது தெளிவா தெரியுது.
ம்.
கதாகிரஜன் பார்த்தோம் இல்லையா அதுல. ம். மோகினி ரூபா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பணிவான வணக்கங்கள்.
ஆமா.
அஹ் எனக்கு ஒரு கேள்வி. இப்ப வந்து துரியோதனன் அப்படி விழுகிறார், எல்லாரும் சிரிக்கணும், அதனால பிறகு அவருக்கு மனசு பாதிக்கப்பட்டு இப்படி எல்லாம் பிறகு போரா வருது அன்னைக்குல. இப்ப வந்து நாங்க ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிற பட்சம் யாருக்குன்னு இப்படி ஆகும்போது டப்புன்னு சிரிப்பு வருது, அவங்களும் சேர்ந்தானா சிரிக்கிறாங்கன்ற பட்சத்துல அது ஓகேயா, இல்ல நார்மலாவே அப்படி சிரிக்காம இருக்கிறது நல்லதா?
அந்த ஃப்ரெண்டும் சிரிச்சாங்கன்னா நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ.
இல்ல அந்த ஃப்ரெண்டு வந்து கோவப்பட்டாங்கன்னா அப்ப நம்ம சாரி கேட்கணும்.
ஆ, ஓகே.
சரியா? சூழ்நிலை எப்படின்றத பொறுத்து தான். சில பேர் ரொம்ப சீரியஸா இருப்பாங்க. நாம வந்து as பக்தர்கள் வந்து நம்ம அதை எதையுமே வந்து தீவிரமா எடுத்துக்கூடாது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து வகுப்பு, இப்ப நம்ம பாகவத வகுப்பு வந்து இந்த இடத்துல நான் ஜோக்கா இருக்க முடியாது. சீரியஸா நான் வகுப்பு கொடுத்துன்னு இருக்கிறேன். ஒரு பக்தர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அது அது ஆங்கில வகுப்பு. செவ்வாய்க்கிழமைகள்ல பாகவதம் ஆங்கில வகுப்பு நடக்குது. அந்த டைம்ல வந்தாங்க. வந்து என்ன பண்ணாங்க, கொரட்டை விட்டு தூங்குறாங்க. உங்க பாகவதம் கிளாஸ் எனக்கு வந்து நல்லா இருந்தது, தூங்கிட்டேன் அப்படின்னாங்க. நானும் சிரிச்சேன்.
அப்ப கோவப்படுறதுக்கு பதில் சிரிச்சிட்டீங்களே அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இது இது சிரிப்பு இப்ப ஏன்னா பாகவதம்ன்றது எந்த சொத்து கிடையாது. எ- எனக்குன்னு எந்த மான அவமானத்தையும் நான் வச்சுக்கல. நான் பா பகவத்கீதை கோவப்படணும் ஆக்சுவலா. பாகவதம் வகுப்பு நடக்குது, அது அது நிறைய பக்தர்கள் வந்து விரும்பி அதுல தீவிரமா கேள்வி கேட்டிருக்கிறாங்க. நீங்க அந்த வகுப்பு வேணா கூட பாத்துக்கலாம். அவ்வளவு நடக்கும்போது அதனுடைய அருமை தெரியாம நீ தூங்குறன்னா நீ எவ்வளவு அறியாமையில இருக்கிற.
உங்களுக்கு நான் கழுவிண்டு நான் எல்லாத்தையும் கழுவி.
உனக்கு நான் என்ன
மாதாஜி சத்தம் கேக்குது மாதாஜி.
நித்துறேன், எல்லாரையும் நித்துறேன். நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. இப்போ நீங்க வந்து கோவப்படாம அஹ், சிரிக்கிறீங்களே என்னோட சேர்ந்து நாங்க. இப்ப நான் கோவப்பட்டேன்னா அது எனக்கு என் உடம்புக்கு நல்லா இருக்கிறது இல்லை. ஒண்ணு சரி, நீ தூங்குன உனக்கு தான் நஷ்டம், எனக்கு நஷ்டம் கிடையாது. அதனால எந்த விஷயத்த எ- எல்லா விஷயத்தையுமே பக்தர்கள் வந்து லைட்டா எடுத்துக்கணும். சீரியஸா எடுத்தோம்னா எனக்கு என்னையே அதை திருப்பி அடிக்குது. நான் கோவப்பட்டேன்னா என் உடம்பு கெட்டு போகுது. அதனால நான் கோவப்படுறதில்ல. சரி, நீ பாகவதம் வந்து தூங்குறேன்னா அது உனக்கு தான் பாதகம், எனக்கு இல்லை. சிரிச்சுதான் ஆகணும். உன்னு உன் ஒரு நிமிடம் கூட நமக்கு வந்து பகவத் சத்சங்கம் கிடைக்கிறதே அருமை, அரிதுல அரிது. இந்த பக்தர்கள் வகுப்புல இருக்கிற பக்தர்கள்லாம் இந்த ஏ- ஐயோ இந்த மாதாஜி ஒரு நாள் என்கிட்ட வருவாங்களான்னு சொல்லிட்டு நிறைய பேர் விரும்புறீங்க. நான் இங்கேயே இருக்கிற சில முட்டாள்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் வந்து தூங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. சரி தூங்கு, அதான் உன் தலையெழுத்துன்னா என்ன பண்ண முடியும்? சிரிச்சுதான் ஆகணும். நான் சிரிச்சிட்டேன். அதனால உங்களுடைய நண்பர்கள் எப்படி என்பதை பொறுத்து நீங்க சிரிக்கிறதும் இல்லை சீரியஸா இருக்கிறதும் சரியா? ம்.
நம்ம மனநிலையை பொறுத்து இருக்கு மாதாஜி.
அதான் அதான்.
நம்மளுடைய மனநிலை.
ஆனா அது பின்னாடி இந்த மாதிரி இப்போ அஹ், இது துரியோதனன், இது இது வரலாற்று இதிகாச நிகழ்வு. நமக்கே நாம வந்து வலியவர்களாக இருந்து யாரையாவது பார்த்து சிரிச்சா அவன் வந்து நம்மளை போட்டு தள்ளினானா அப்ப தெரியும். இது மட்டும் புரிஞ்சுக்குங்க. இப்ப எதிராளி ரொம்ப பலசாலி, அவனை பார்த்து நக்கல் விட்டீங்கன்னா வந்து ரெண்டு பலார்னு வச்சா கதை கந்தலாயிடும். எங்க சிரிக்கணும் எப்படி சிரிக்கணும்னு இருக்கு இல்லையா? யா நம்முடைய எதிரிகளினுடைய பலத்தை பார்த்து தான் நம்மளுடைய செய்கைகள் இருக்கணும். இதையே ரொம்ப கோபமா எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதரை பார்த்து நீங்க சிரிச்சீங்கன்னா அவங்க கதை போயிடுமே. புரியுதா?
புரிஞ்சுது மாதாஜி, நன்றி.
ஆ, அதான்.
ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணன்.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ஹரே கிருஷ்ண மாதாஜி.
ம் சரியா?
மாதாஜி ஒரு கொஸ்டின். இப்ப உடம்பு சரியில்லாதவங்க எல்லாம் படுத்துட்டே கிளாஸ் கேட்டுருப்பாங்க.
கேளுங்க.
சம்டைம்ஸ் அவங்க வந்து தூங்கிடுவாங்க மாதாஜி.
ம்
அப்ப வந்து சொல்லுவாங்க, நான் கிளாஸ் கேட்டுட்டே இருந்தேன், சாரி தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அப்ப அவங்க சிக்ஷா குரு என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்ல தூங்கினாலும் உங்களோட சோல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும், கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா மாதாஜி. அது எந்த விதத்துல மாதாஜி உண்மையா இருக்கும்?
கொஞ்சம் தான் ரொம்ப சீரியஸா கேட்கும் போதே மண்டையில இறங்க மாட்டேங்குது. தூங்கின்னு கேட்டா எங்க இருந்து ஏற போகுது? கொஞ்சம் பலன் இருக்கும். ஜீரோ இது இங்க பாருங்க, அவ்வளவு அறியாம தூங்குறாங்க ரைட்டு தான், இல்லைன்னு சொல்ல.
இல்ல அவங்கள அறிய கே
அதாவது நம்ம ரொம்ப கவனமா கேட்கும் போதே மறதிகள் இருக்கு. கவனமா கேட்கறது என்ன, உள்ள ஆழமா இறங்கணும்ன்ட்டு தான். தூக்கத்துல சில விஷயங்கள் இறங்கும், சில விஷயங்கள் இறங்காது, இறங்கவே இறங்காது. நாம எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரோம்ன்றதை பொறுத்து. புரியுதா உங்களுக்கு? அந்த விஷயத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தரோம் அப்படின்றத பொறுத்து நமக்குள்ள பலன் அளிக்குமா பலன் அளிக்காதான்றது தெரியும்.
Okay Mataji.
சில நேரங்கள்ல வந்து வயசாயிடுச்சு, டயர்டா இருக்கிறோம், ஏதோ கேட்கணும் கேட்குறோம். நம்முடைய ஆழ்ந்த சில நேரத்துல சொல்றாங்கல்ல, சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ள போவோம் அப்படின்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் கான்ஷியஸா கேட்கறது தான் நல்லது. பாகவதத்தை தூங்கின்னு கேட்டா ஏதோ இறங்கும் உள்ளோ, ஜீரோ ஆகாது, ஏதோ இறங்கும். ஆனா அது அது எவ்வளவு இறங்கும் அப்படின்றது சொல்ல முடியாது. அப்படியாவது கேட்கட்டுமே, ஏன்னா திட்டினோம்னா அப்புறமா அடுத்த கிளாஸ்க்கு வரமாட்டாங்களே, அதனால அப்படி கூட சொல்லியிருக்கலாம்.
Okay Mataji, okay Mataji.
Hare Krishna.
Hare Krishna Mataji.
ஆ
Sanatana Goswami தான் ஒரு லீலை நடக்கும் மாதாஜி சிரிச்சதுனால.
ம் ம்
அவரு அப்பாரு, அவர் வந்து ஆன்மீக உலகத்துல கிருஷ்ணர் ராதாவும் இருக்கிறத பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாரு.
ம்
ஒரு கொஞ்சம் கால் ஊனமானவர் நடந்து போகும்போது சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து.
ஆ அஷ்டவக்கரா. ஆ சனாதன கோஸ்வாமியா ரூப கோஸ்வாமியா?
ஆஹ்
அது
அது உங்களை சந்தேகம் கேட்கறேன் நானு.
ரூப கோஸ்வாமி.
ரூப கோசாமிங்களா? ஓகே மாதாஜி.
அவர் தன்னை நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்படுவார். அது ஒரு வைஷ்ணவ அபராதத்துக்கு சொல்லுவாங்க.
ஆஹ்
அதாவது ரூப கோஸ்வாமி வந்து வேணும்னு அவர் சிரிக்கல, அவர் ராதாகிருஷ்ணர் லீலையில கண்ணை மூடிட்டு சிரிக்கிறார்.
ஆஹ் அதுதான்.
இவரு என்ன நினைச்சுக்கிறார், நான் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போறேனே, அஷ்டவக்கரான்ட்டு ஒரு ஒருத்தர் ரொம்ப அப்படியே உடம்பு வந்து அப்படியே வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். அப்படி அவருக்கு கேவலமா நடந்து போறாரு. அதை பார்த்து என்னை பார்த்து என் சரீரத்தை பார்த்து இவர் சிரிக்கிறாருன்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தப்படுவார். அந்த மன வருத்தத்துல வைஷ்ணவ அபராதம் வந்து அதனால அவர் அந்த லீலை வந்து நின்னு போகுது. தெரியாமல் செஞ்சதுக்கே இது அந்த லீலை இன்னும் கொஞ்சம் தொடருது. வேற ஒரு பக்தர் வந்து அதை தொடர்ச்சியா இவர் போய் மன்னிப்பு கேட்க, அவர் வந்து மன்னிப்பு கேட்க, அந்த மாதிரி சரியாகுது.
அது வந்து மாதாஜி அவர் வந்து கேட்பாரு, அப்ப அஹ் சொல்லுவாரு, நீ வந்து ச- விருந்து வையே, விருந்துக்கு யாரு வரலன்னு தெரிஞ்சுட்டா அவ- என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சலாம்னு சொல்லி விருந்து வைப்பாங்க. எல்லாரும் வருவாங்க, அவர் அவர் மட்டும் வரமாட்டார். அப்புறம் வீட்டுல போய் தேடி கண்டுபிடிச்சு மன்னிப்பு கேட்பாரு மாதாஜி. அப்படி சொல்லி போகும்.
அதான் அப்போ வந்து அஹ், இவருக்கே தெரிஞ்சிடுச்சு, ஒரு வைஷ்ணவ அபராதம் நாமளே நம்ம அறியாம வைஷ்ணவ அபராதம் பண்ணாலே இவ்வளோ இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னா, நம்மளாம் தெரிஞ்ச வைஷ்ணவ அபராதம் பண்றோம். கிருஷ்ணர்கிட்டே போக முடியாது. கிருஷ்ண பிரேமை அவர் லீலையில இருந்த லீலை தடைப்பட்டது. ஆனா இங்க வந்து கிருஷ்ண கிருஷ்ணர்கிட்டே போக மாட்டோம். அதனால வைஷ்ணவ அபராதங்களை தவிர்த்தல் நல்லது. சொல்லுங்க யசோதா மாதாஜி, ஏதாவது கேள்விகள் இருக்கா? சரி, நாம வந்து இப்ப பலராமரை பற்றி பார்க்கலாம். ஏன்னா அது நிறைய நேரம் இல்லை, அதுக்கு போகலாம். ம் ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒன்னும் இல்லைங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.